தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் துபாய் ஃபெஸ்டிவல் சிட்டி வரும் தேதி ஏப்ரல் பனிரெண்டு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar. அன்பர்களே, இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான திங்கட்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் பத்தாம் நாள் திங்கட்கிழமை சந்திரன். அன்னதானம் செய்யுங்கள், வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். நம்ம துபாயில் ஜாதகம் பார்க்கலான்னு இருக்கிறோம். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி துபாய்க்கு வர்றோம். துபாயில் ஜாதகம் பார்க்கலான்னு இருக்கோம். நீங்கள் துபாயில் யாராவது தெரிந்த அன்பர்கள் நீங்கள் ஜாதகம் பார்க்குறதுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். முதல் முறையாக துபாயில் ஜாதகம் பார்க்க இருக்கிறோம். அதனால் அன்பர்கள் தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளுங்கள். திங்கட்கிழமை நாட்களில் கட்டாயம் வேலைக்கு போங்க. திங்கட்கிழமை வேலை செய்பவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு வருவாங்க. உலக காசநோய் தினம் இன்று. அது காச நோய்க்குன்னு ஒரு தினம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது அது கொஞ்சம் விழிப்புணர்வாக இருப்பதற்கு சுத்தமான நீரையும் சுத்தமான இடத்தையும் பயன்படுத்துங்க. உங்களை சுற்றி நீங்கள் கொஞ்சம் சுத்தமாக இருங்க. உங்கள் தெருக்களை சுத்தமாக வச்சுங்க. உங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுங்க. நீங்கள் சுத்தமாக இருக்கும் பொழுது உங்களை சுற்றி அனைத்தும் சுத்தமாகவே சுகாதாரமாகவே இருக்கும். ஒரு சுகாதாரமான இந்தியாவை நாம் உருவாக்குவோம். அதற்கு நாம் முதல்ல நம்ம வீட்டை சுத்தப்படுத்திக்கணும். குப்பைகள் போடும் பொழுது ரொம்ப தெளிவாக பிரித்து போடுங்க. ஏனோ தானோன்னு வீசி அடுத்தவர்களுக்கு நோய்வாய்ப்படுற மாதிரியான விஷயங்களை பண்ணாதீங்க. நம்ம அளவுக்கு நம்ம சரியாக இருந்துட்டோம்னாலே அடுத்து நாடு மாற ஆரம்பித்து விடும். வாங்க, திதி, யோகம், karanam, நாள், நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை ஒன்று நாற்பத்தி எட்டு வரைக்கும் நவமி, பின்பு தேய்பிறை தசமி. அதிகாலை பன்னிரெண்டு நாற்பத்தி மூணு வரைக்கும் பூராடம், அதன் பின்பு உத்ராடம் நட்சத்திரம் இருக்கிறது. பிற்பகல் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் பரீகம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரட்டாதி, யோகாதிபதி சனி பகவான். அவயோக நட்சத்திரம் அஸ்தம், அவயோகி சந்திரன். அதன் பின்பு சிவம் naamayogam இருக்கிறது. சிவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரேவதி, யோகாதிபதி புதன். அவயோக நட்சத்திரம் சித்திரை, அவயோகி செவ்வாய். அதிகாலை ஒன்று நாற்பத்தெட்டு வரைக்கும் கரசை karanam சந்திரன். அதன் பின்பு பிற்பகல் ஒன்று முப்பத்தைந்து வரைக்கும் வனிசை karanam சூரியன். அதன் பின்பு பத்திரை karanam கேது. தமிழகத்தின் மிகச்சிறந்த பின்னணி பாடகர் டி எம் சவுந்தரராஜன் அவர்களுடைய பிறந்த தினம். அன்னைக்கே சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் அவருடைய நினைவு தினமும் கூட. டிஎம்எஸ் எல்லாம் வந்து நம்ம டிஎம்எஸ், சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் ரெண்டு பேரையுமே நம்ம ரொம்ப தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா பல பழைய பாடல்கள், அந்த கம்பீரமான குரல், கிட்டத்தட்ட ஒரு சீஃப் மினிஸ்டரே ஒரு குரலால் உருவாக்க முடியும் அப்படின்னா அது வந்து டிஎம்எஸ் தான். அவருடைய காதல் பாடல்களாக இருக்கட்டும், அவருடைய வெற்றி பாடல்களாக இருக்கட்டும், அவருடைய சோக பாடல்களாக இருக்கட்டும், டிஎம்எஸ் வந்து நம்ம வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. அதுவும் அவர் முருகன் மீது பாடிய பாடல்கள் இன்றும் அதை வந்து நினைவிலிருந்து நீங்காதவை. எனக்கு ரொம்ப பிடித்த பாடல் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், அந்த பாடல் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிறைய டிஎம்எஸோட பாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த பாடல் இந்த பாடல். பின்னணி பாடகர்களிலேயே மிக நீண்ட நாட்கள் பாடல் பாடியவர், நிறைய ஹீரோக்களுக்கு பாடினவர் டிஎம்எஸ் அவர்கள். உண்மையிலேயே அருமையான ஒரு முருக பக்தர், தெய்வ பக்தர். அவர் வந்து நம்ம தமிழகம், அவர் மறைந்தாலும் நாம் அவரை மறக்கவே கூடாது. அவருடைய ஆன்மா நமக்கு மீண்டும் கிடைத்து மீண்டும் அவர் பாடகராகவே வேண்டுமென சொக்கநாதனை வேண்டிக் கொள்வோம். சீர்காழி கோவிந்தராஜன், இது வந்து இந்த வார்த்தையை வந்து நம்ம சீர்காழிக்கே இது வந்து மிகப்பெரிய ஒரு பெருமை. சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களை மறக்கவே முடியாது. நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். சீர்காழி கோவிந்தராஜன் வாய்ஸில் அப்படியே ஆரம்பிச்சா காக்கும் கடவுள் கணே சனை நினை அப்படின்னு அப்படியே பா எட்டு கட்டையில் பாடுவார் பாருங்க. அந்த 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 வார்த்தை, உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும், அந்த பாட்டு அவர் பாடினதான். எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்ல மனிதர். அவருடைய நினைவு நாள், அவருடைய ஆன்மா இறையருள் பெற்று மீண்டும் வந்து அந்த சிம்ம குரலும், இந்த இரண்டு பாடகர்களுக்கும் ஒரு ஒற்றுமை பாருங்க. சமகாலத்தில் பாடியவர்கள், ஒரே திரைப்படத்தில் பாடியவர்கள், ஒருவருக்கு பிறந்த நாள், இன்னொருவருக்கு நினைவு நாள். ஸோ இருவருமே இந்த பூமிக்கு மீண்டும் வந்து அவர்கள் மீண்டும் பாடகர்களாகவே வந்து நல்ல பாடல்களை பாட வேண்டும். எத்தனையோ அருமையான பாடல்களை பாடியவர்கள். அதாவது நம்ம கஷ்டமாக இருக்கும்போது நம்மளை வந்து ஒரு பாட்டு தான் நம்மளை அந்தந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் கொண்டு வருது. இசைக்கு இருக்கக்கூடிய மகிமை வேறு எதற்குமே கிடையாது. அந்த இசையில் நம்மளை தாளாட்டி தூங்க வைத்து, நம்மளை நம்ம வெற்றியை நோக்கி தள்ள வைத்து பல இடங்களில் பல பாடல்கள் பல பேரின் வாழ்க்கையை மாற்றி இருக்கிறது. அதற்கு இந்த மாதிரி பாடகர்கள் ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்திருக்கிறாங்க. அவர்களையெல்லாம் போற்றுவோம், வாழ்த்துவோம். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபட்சி. திங்கட்கிழமை அன்னைக்கு முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமமும் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. நீங்கள் எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கொஞ்சம் முன்னாடியே முதல் ஜாமத்திலேயே கிளம்பிடுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இரண்டாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீத வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எடுக்கக்கூடிய காரியம் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் அருமையான வேலை. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள். வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேளை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம். இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.